உங்களுக்கும் பெரிய பணக்காரர் ஆகணும், நல்ல கார் வாங்கணும், வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருக்கணும் தோணுதா? அப்ப இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பணம் என்பது ஒரு வகையான கருவி. அதை எப்படி கையாளுவது என்று ஒரு கதை மூலம் சொல்றேன், கேளுங்கள். ஒன்று, வறுமையின் நிழல். சென்னையின் ஒரு இடைப்பட்ட குடியிருப்பு பகுதியானது கோடை காலத்தின் கடும் வெப்பத்தை விட குடும்ப பிரச்சனைகளின் சூட்டை தாங்கிக் கொண்டிருந்தது. அரவிந்தனின் வீட்டில் அன்று மாலை நிகழ்ந்த வாதம் அவர்களின் அன்றாட வாழ்க்கையின் கசப்பான உண்மையாக இருந்தது. எனக்கு இந்த காலேஜுக்கு புதிய யூனிபாரம் வேண்டும். எல்லாரும் புதுசா எடுத்திருக்கிறாங்க. நான் மட்டும் இந்த கிழிசல் ஜிப்பாவோடு போகணுமா? பதினேழு வயது அரவிந்தன் தன் தாயிடம் கூப்பாடு போட்டான். அவன் தாய் மீனா சமையலறையில் இருந்து வெளிவந்தாள். கைகள் நீரில் நனைந்திருந்தன. அரவி, இந்த மாதம் பில்லெல்லாம் கட்டியாச்சு. அப்பாவின் சம்பளம் வரைக்கும் காத்திரு, அப்புறம் பார்க்கலாம். எப்பவுமே காத்திருமா காத்திருன்னு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் இருக்கு. நான் மட்டும் என்ன பாவம் செய்தேன்? அரவிந்தனின் குரலில் குமுறல் மறைக்க முடியவில்லை. அப்போது வாசலில் சாவி சலசலப்பு. தந்தை சந்திரன் உள்ளே நுழைந்தார். முகத்தில் வேலைக்களத்தின் சோர்வு, உடலில் ஒட்டி நின்ற ரயில்பேட்டையின் தூசி. அவர் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கிளார்க். என்னடா அரவி, கூச்சல் என்று கேட்டுக்கொண்டே தன் சட்டையை அகற்றினார். மீனா விஷயத்தை சொன்னாள். சந்திரனின் முகம் மேலும் சுருங்கியது. அரவி, நம்ம கையில் இப்போ என்ன இருக்கு? நீ படிச்சு நல்ல வேலைக்கு போறதுக்குள்ளே நாம் சும்மா இருந்துட முடியுமா? நீங்க எப்பவுமே இந்த மாதிரிதான் சும்மா இருன்னு தான் சொல்லுவீங்க. உங்களால எதுவும் செய்ய முடியல. நீங்க ஏன் பணத்தை சேர்ப்பதில்ல? அரவிந்தன் துணிச்சலாக சொல்லிவிட்டான். அந்த வார்த்தைகள் சந்திரனின் மனதில் ஒரு குத்தாக இறங்கியது. அவர் ஆத்திரத்தால் அதிர்ந்து போனார். வெளியே போடா, உனக்கு வேண்டாம் இந்த வீடு. நீ பெரியவனாகி உன் காலில் நின்று பணம் சேர்த்து காட்டு, பிறகு பேசு. அரவிந்தன் கண்ணீர் மற்றும் கோபத்தில் குழம்பிய நிலையில வீட்டை விட்டு வெளியேறினான். அவனுக்கு அப்போது பதினெட்டு வயது. அவன் பையில் இருந்தது முன்னூறு ரூபாய் மற்றும் ஒரு உடைந்த மனம். அன்றிரவு ஒரு பார்க் பெஞ்சில் உட்கார்ந்து அவன் தன் வாழ்க்கையை பற்றி சிந்தித்தான். கோபம் சிறிது சிறிதாக ஆறியது. அதற்கு பதிலாக ஒரு வகையான தீர்மானம் உருவாகியது. அப்பா சொன்னதுதான் சரி. நான் என் காலில் நின்று பணம் சேர்த்து காட்டத்தான் வேண்டும். ஆனால் எப்படி? அவன் மனதில் செல்வவானாக மாறுவது எப்படி என்ற கேள்வி ஒலித்துக் கொண்டே இருந்தது. இரண்டு. முதல் படி, தவறுகளிலிருந்து கற்றல். அரவிந்தனுக்கு உயர்கல்வி எதுவும் இல்லை. ஆனால் அவனிடம் இருந்தது ஒரு கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கடின உழைப்புக்கான தயார் நிலை. அவன் ஒரு சின்ன டீ கடையில் பணியாளாக சேர்ந்தான். வேலை கடினமானது. காலை நான்கு மணிக்கே எழுந்து கடையை திறக்க வேண்டும், கோப்பைகளை கழுவ வேண்டும், கடையை சுத்தம் செய்ய வேண்டும். சம்பளம் மிக குறைவு. ஆனால் அரவிந்தன் வேலையை வெறும் வேலை என்று நினைக்கவில்லை. அவன் தன் முதலாளியை கவனித்தான். எப்படி கடையை நடத்துகிறார்? எவ்வளவு தேயிலை, சர்க்கரை, பால் வாங்குகிறார்? எப்படி வாடிக்கையாளர்களை கவருகிறார்? எவ்வளவு லாபம் கிடைக்கிறது?
ஒரு நாள் அவன் முதலாளியிடம் ஒரு யோசனை சொன்னான். சார், நம் சின்ன அளவில் பிஸ்கட், டிபன் மிட்டாய் வாங்கி வைத்தால் வாடிக்கையாளர்கள் டீ குடித்துவிட்டு இதையும் வாங்குவார்கள். லாபம் கூடும். முதலாளிக்கு யோசனை பிடித்திருந்தது. அவர் அதை செயல்படுத்தினார். ஒரு மாதத்தில் அந்த சிறிய மாற்றம் கூடுதலாக இரண்டாயிரம் ரூபாய் லாபம் தந்தது. முதலாளி அரவிந்தனை பாராட்டினார். மேலும் ஐநூறு ரூபாய் போனஸ் கொடுத்தார். அந்த ஐநூறு ரூபாய் அரவிந்தனுக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுத்தந்தது. மதிப்பை சேர்க்கும் இடத்தில் பணம் தானாக வரும். அவன் தன் சேமிப்பை தொடங்கினான். சின்ன சின்ன செலவுகளை குறைத்தான். தன் சம்பளத்தில் பாதியை எப்போதும் வங்கியில் போட்டான். ஒரு வருடம் கடினமாக வேலை செய்த பிறகு அவனிடம் சுமார் பதினைந்தாயிரம் ரூபாய் சேமிப்பு இருந்தது. அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் வேலை குயிட் செய்தான். அவனுடைய அடுத்தபடி ஒரு சொந்த சின்ன தொழில். மூன்று, சொந்தமாக ஒரு விதை நடுதல். அரவிந்தனுக்கு தெரிந்த ஒரே விஷயம் டீ கடை நடத்துதல். ஆனால் சென்னையில் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான டீ கடைகள் இருந்தன. போட்டி அதிகம். அவன் வேறு ஏதாவது செய்ய வேண்டும். அவன் நகரத்தை சுற்றி பார்த்தான். ஒரு புதிய ஐடி பார்க் அருகே பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருந்தன. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஐடி நிறுவனங்களில் வேலை செய்ய அந்த பகுதிக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன தேவை? அவன் கவனித்தான். அவர்களுக்கு வேகமான, சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான காலை உணவு தேவை. பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு சமைக்க நேரமில்லை. ஹோட்டல்களில் சாப்பிட பணம் அதிகம். அரவிந்தனுக்கு ஒரு ஐடியா வந்தது. இட்லி, தோசை, பொங்கல் போன்ற தென்னிந்திய காலை உணவுகளை சுத்தமான மற்றும் நவீன முறையில் வழங்கும் ஒரு சிறிய கடை. அவன் தன் பதினைந்தாயிரம் ரூபாயை மூலதனமாக வைத்து ஐடி பார்க் அருகே ஒரு சின்ன ஷெட்டை வாடகைக்கு எடுத்தான். அவனது சேவிங்ஸ் குறைந்தது, ஆனால் தரமானது. அவன் நல்ல தானியங்களை வாங்கினான். தயாரிப்பில் கவனம் செலுத்தினான். கடையை பளபளக்க வைத்திருந்தான். முதல் மாதம் அவனுக்கு லாபம் ஆல்மோஸ்ட் இல்லை. ஆனால் அவன் வாடிக்கையாளர்களின் பெயர்களை கற்றுக்கொண்டான். அவர்களின் விருப்பங்களை கவனித்தான். ஒருவர் கடுகு விரும்புவார், மற்றொருவருக்கு சாம்பார் கூட வேண்டாம். அரவிந்தன் இவற்றை நினைவில் வைத்திருந்தான். மூன்று மாதங்களுக்கு பிறகு அவனுக்கு நிலையான ஐம்பது வாடிக்கையாளர்கள் இருந்தனர். அவன் ஒரு டெலிவரி பாயை சேர்த்து கொண்டான். அருகிலுள்ள அலுவலகங்களுக்கு பார்சல் ஆர்டர்களை வழங்குவதற்காக. அவனது வணிகம் வளர்ந்து கொண்டிருந்தது. இங்கே அவன் இரண்டாவது பாடத்தை கற்றுக்கொண்டான். ஒரு சிக்கலுக்கு தீர்வு காண்பதே வணிகம். மக்களின் தேவையை புரிந்து கொண்டு அதை நிறைவேற்று. நான்கு, விரிவாக்கம் மற்றும் தோல்வியின் சோதனை. இரண்டு வருடங்களுக்குள் அரவிந்தனின் சுவையான காலை கடை ஒரு சிறிய வெற்றியாக மாறியது. அவனிடம் இப்போது ஐந்து பணியாளர்கள் இருந்தனர் மற்றும் அவனது மாதாந்திர லாபம் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாயாக இருந்தது. இது ஒரு பெரிய சாதனை. ஆனால் அரவிந்தன் திருப்தி அடையவில்லை. அவன் மேலும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று நினைத்தான். அவன் ஒரு புதிய இடத்தில இரண்டாவது கிளை திறக்க முடிவு செய்தான். இது ஒரு பெரிய படி. அதற்கு மூலதனம் தேவை. அவன் தன் வங்கி சேமிப்பு முழுவதையும் மற்றும் சில சொந்த நண்பர்களிடமிருந்து கடன் வாங்கினான். மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய். புதிய இடம் பெரியது, வாடகை அதிகம். ஆனால் இந்த முறை அவன் முழுமையாக தயாராக இல்லை. இடம் சரியானதாக இல்லை. போட்டி அதிகம். அவனது கவனம் பிரிந்தது. தரம் குறைந்தது. வாடிக்கையாளர்கள் வருவது நின்றது. ஆறு மாதங்களுக்குள் இரண்டாவது கிளை மூட வேண்டிய கட்டம் வந்தது. அரவிந்தன் தனது முழு சேமிப்பையும் இழந்தான். மேலும் கடனில் சிக்கினான். இது ஒரு பெரிய தோல்வி. அவன் மனம் உடைந்து போனான். தோல்வியின் வலி கடினமானது. ஆனால் இந்த நேரத்தில் அவன் கற்றுக்கொண்ட பாடங்கள் அவனை பலப்படுத்தின. மூன்றாவது பாடம், அவசரப்பட வேண்டாம். விரிவாக்கம் என்பது கவனமான திட்டமிடல் மற்றும் ஆராய்ச்சி இல்லாமல் செய்யக்கூடிய ஒன்று அல்ல. ஒரு விஷயத்தில் முதலில் நிபுணத்துவம் அடைந்துவிட்டால் பிறகுதான் அடுத்ததற்கு செல்ல வேண்டும். அவன் தன் முதல் கடையில் திரும்பினான். கடனை தீர்க்க அவன் மீண்டும் கடினமாக உழைத்தான். இந்த முறை அவன் தன் தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டான். ஐந்து. மென்மையான திறன் மற்றும் உறவுகளை கட்டி எழுதுதல். தோல்வியின் பின்னர் அரவிந்தன் தனது அணுகுமுறையை மாற்றிக்கொண்டான். அவன் புஸ்தகங்களை வாசிக்க ஆரம்பித்தான். வணிக நிர்வாகம், நிதி, மார்க்கெட்டிங் பற்றி கற்றுக்கொண்டான். அவன் ஆன்லைனில் பாடப்படிப்புகளில் சேர்ந்தான். அவன் கவனித்த மிகப்பெரிய விஷயம் மென்மையான திறன்கள், சாஃப்ட் ஸ்கில்ஸ், தொடர்பு, தலைமை, பிரச்சனை தீர்க்கும் திறன். அவன் தன் ஊழியர்களிடம் முறையாக பேச ஆரம்பித்தான். அவர்களின் பிரச்சனைகளை கேட்டான். அவர்களுக்கு உதவினான். இதனால் ஊழியர்களின் நம்பிக்கை மற்றும் விசுவாசம் கிடைத்தது. வாடிக்கையாளர்களிடம் அவன் நேர்மையாக இருந்தான். ஒரு தவறு நடந்தால் அவன் அதை ஒப்புக்கொண்டு சரி செய்தான். அவன் ஒரு ஐடி நிறுவனத்தின் மேனேஜருடன் நட்பு பாராட்டினான். அவர் அரவிந்தனின் கடையில் தினமும் காலை உணவு சாப்பிடுவார். ஒரு நாள் அந்த மேனேஜர் தனது நிறுவனத்திற்கு ஒரு காலை உணவு வழங்கும் ஒப்பந்தம் பற்றி பேசினார். அரவிந்தனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அவன் தன் தரத்தை பராமரித்தான், நேரத்தை கடைபிடித்தான். அந்த ஒப்பந்தம் அவனது வணிகத்திற்கு ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. நான்காவது பாடம், உங்கள் வலைப்பின்னலும் உறவுகளும் ஒரு பெரும் சொத்து. மக்களை மதிக்கவும் நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளவும். நீண்டகால வெற்றி நல்ல உறவுகளின் அடிப்படையில் கட்டப்படுகிறது. ஆறு. புத்தாய்வு மற்றும் புதுமை. அரவிந்தனுக்கு இப்போது வயது இருபத்தைந்து. அவனது ஒரே கடை நன்றாக நடந்து கொண்டிருந்தது. கடன்கள் அனைத்தையும் தீர்த்து விட்டான். ஆனால் அவன் மீண்டும் விரிவாக்கம் பற்றி சிந்திக்க ஆரம்பித்தான். இந்த முறை அவன் புத்திசாலித்தனத்துடன் இருந்தான். அவன் தன் வணிகத்தை பகுப்பாய்வு செய்தான். அவன் கவனித்தது என்னவென்றால், இளைஞர்கள் ஆரோக்கியமான உணவுகளை நாடுகிறார்கள். ராகி இட்லி, பவுல் சாப்பாடு, பழக்கூட்டு போன்றவற்றுக்கு தேவை அதிகரித்து வருகிறது. அவன் தனது மெனுவை மாற்றினான். பாரம்பரிய உணவுகளுடன் ஆரோக்கியமான மாற்றுகளை சேர்த்தான். அவன் சமூக ஊடகங்களில் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் தனது உணவுகளின் அட்டகாசமான படங்களை போட ஆரம்பித்தான்.
ஆன்லைன் ஆர்டர்கள் எடுக்க ஒரு சிறிய வலைத்தளம் தயார் செய்தான். இந்த சிறிய மாற்றங்கள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தின. அவனது வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியது. இளைஞர்கள் அவனது கடையை ஹிப் மற்றும் ஹெல்தி என்று பார்க்க ஆரம்பித்தனர். அவன் இப்போது மிகவும் திட்டமிடப்பட்ட முறையில் இரண்டாவது கிளையை திறந்தான். இந்த முறை அது ஒரு பெரும் வெற்றி பெற்றது. ஐந்தாவது பாடம், சந்தை மாறுவது போல நீங்களும் மாற வேண்டும். புதுமைப்படுத்துங்கள். உங்கள் தயாரிப்பு அல்லது சேவையை எப்படி மேம்படுத்தலாம் என்று எப்போதும் சிந்தியுங்கள். ஏழு, நிதி அறிவுத்திறன். செல்வத்தின் மையம் வணிகம் வளர அரவிந்தனுக்கு அதிக பணம் தேவைப்பட்டது. ஆனால் அவன் இப்போது வங்கிக் கடன்கள் மற்றும் முதலீட்டாளர்களை பற்றி அறிந்திருந்தான். அவன் தன் நிதிகளை ஒழுங்காக பதிவு செய்தான். அவனது வருவாய், செலவு, லாபம் ஆகியவற்றை கண்காணித்தான். அவன் ஒரு சிறிய வங்கிக் கடனை வாங்கினான். ஆனால் அதை முன்பணமாக திருப்பிச் செலுத்தினான். இதனால் அவனது கிரெடிட் ஸ்கோர் கிரெடிட் ஸ்கோர் அதிகரித்தது. அவன் ஒரு சார்பாக கணக்காளரை நியமித்தான், வரிகள் மற்றும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளுவதற்காக. அவன் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான விஷயம், சம்பாதிப்பது மட்டும் முக்கியமல்ல, அதை எப்படி மேலும் பணம் சம்பாதிக்க பயன்படுத்துவது, எப்படி சேமிப்பது மற்றும் எப்படி முதலீடு செய்வது என்பதே முக்கியம். அவன் தனது லாபத்தின் ஒரு பகுதியை மீண்டும் வணிகத்தில் முதலீடு செய்தான். மற்றொரு பகுதியை ஒரு சோசிஎஸ் ஐபி மூலம் பங்கு சந்தையில் முதலீடு செய்தான். ஒரு சிறிய பகுதியை அவசர நிதியாக வைத்திருந்தான். இதுவே செல்வத்தை கட்டி எழுப்புவதற்கான உண்மையான ரகசியம். பணம் ஒரு கருவி, அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். எட்டாம் திரும்பும் வீரர். அரவிந்தனுக்கு இப்போது வயது முப்பத்தி இரண்டு. அவனது சுவையான காலை என்பது இப்போது சென்னையில் எட்டு கிளைகளை கொண்ட ஒரு நன்கு அறியப்பட்ட சங்கு. அவன் ஒரு வெற்றிகரமான இளைஞர் தொழில் முனைவோர். ஒரு நாள் அவன் தன் பழைய வீட்டிற்கு சென்றான். அவனது பெற்றோர்கள் இப்போது வயதானவர்கள், இன்னும் அதே வீட்டில்தான் வசித்துக் கொண்டிருந்தார்கள். அவன் உள்ளே நுழைந்த போது அவனது தந்தை சந்திரன் வீட்டின் முன்புறம் உட்கார்ந்து நாளிதழை வாசித்துக் கொண்டிருந்தார். அவர் அரவிந்தனை பார்த்தார். அவரது கண்களில் பெருமையும் வருத்தமும் கலந்த ஒரு உணர்வு. வா அரவி என்றார் சந்திரன், குரலில் மென்மை. அரவிந்தன் தன் தந்தையின் முன்னால் தனது காரின் சாவிகளை வைத்தான். இதோ அப்பா, இது உங்களுக்காக. நீங்கள் இனிமேல் அந்த ரயில் பேட்டை வேலைக்கு போக வேண்டாம். சந்திரனின் கண்கள் நீரில் நனைந்தன. பிள்ளையே, எனக்கு கார் வேண்டாம். நீ நீ வந்தாய், அதுவே போதும். அந்த தருணத்தில் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த வாதம் இருவரின் மனதில் மின்னலைப் போல் தோன்றி மறைந்தது. ஆனால் இப்போது அதில் கோபமில்லை, புரிதல் இருந்தது. அரவிந்தன் தன் தந்தையின் கைகளை பிடித்தான். அப்பா, நீங்கள்தான் எனக்கு எல்லாம் கற்றுத்தந்தீர்கள். அன்று நீங்கள் சொன்னது மாதிரி நான் என் காலில் நின்று பார்த்து விட்டேன். ஆனால் அது எளிதாக இல்லை. சந்திரன் தலையை அசைத்தார். எனக்கு தெரியும் மகனே, வெளியே உள்ள உலகம் கடினமானதுதான். நான் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நீ செய்தது நீ ஒரு வீரன். ஒன்பது. செல்வவானாக மாறுவது என்றால் என்ன? அன்றிரவு அரவிந்தன் தன் பழைய அறையில் தூங்கினான். அந்த அறை இப்போது மிகவும் சிறியதாக.